விரி குழலை என்று துவங்கும் திருச்செந்தூர் முருகன் மீதான பாடல் இது. முப்பத்தி மூன்று திருப்புகழ். இதிலே அருணகிரி சுவாமிகள் சொல்கிறார், இந்த பெண்கள் இருக்கிறார்களே அவர்களெல்லாம் கருமையாக இரண்டு விரிந்த கூந்தலை விரித்து ஆற்றிக்கொண்டே இருக்கிறாங்க. கூந்தலை ஆற்றினே இருக்கிறாங்க. பெருசா இருக்குது காமின்னு அதை பார்த்தோம், அது ஒரு ஈர்ப்பு. அதனாலதான் அந்த கூந்தலை விரித்து ஆற்றுவது ஒன்று. இரண்டாவது, இருக்க கட்டிய ஆடையை தளர்த்தி காட்டுவார். இந்த இருக்க டைட்டாக இருக்க கொஞ்சம் நேரத்தை லேசாக அப்படியே லூஸ் பண்ணுவாங்க. இது ஒரு அழகு கவர்ச்சி. அது மட்டும் இல்லாம மூன்றாவது, இரண்டு விழி கடைகளாலே செருக்கணும். ஒரு தென்னாட்டை திமிரா பார்க்குற பார்வை பெண்களுக்கு, இதுவும் ஆண்களை ஈர்க்கும். நான்காவதாக, ஆண் மக்கள் வெற்றிலை பாக்கு இதெல்லாம் நடிப்படுக வெத்தலை பாக்கு கொஞ்சம் கூட அப்படின்னு கேட்கறது நாலாவது. இதெல்லாம் ஒரு ஈர்ப்பை உருவாக்கும். மறுமொழிகள் பலவற்றை இணக்கத்துடன் சொல்லியும், அதாவது உடன்பாடாத பேச்சுக்களை கூட ஆமா நீ சொல்றது தான் எனக்கு எனக்கு எல்லாமே புரியும், நீங்க தான் நீங்க சொல்றது சரிதாங்க அப்படின்னு மறுமொழி சொல்லாம அவங்க பக்கமே பேசி அவர்களை தன் பக்கம் இழுப்பதற்காக செல்கிற ஒரு உணர்வு. இடையிடையிலே சின்னதா ஒரு ஸ்மைல், புன்னகை காட்டி, இதெல்லாம் பெண்மை இயல்பு. எங்கள் வீடு இதுதான் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வாலண்டரியா தானாகவே வர வைத்து வீட்டிலே வரவைப்பார்கள். விரிந்த மலர் படுகையில் படுக்கை மேல உட்காருங்கன்னு சொல்லி பெட்டில் படுக்கை வச்செல்லாம் சந்தோஷப்படுத்த வருவார்கள். வந்த பொருளுக்கு தக்கபடி உருக்கம் காட்டும். நிறைய பொருள் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அன்பை தருவார்கள், குறைவாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி தருவார்கள். இப்படியெல்லாம் ஒரு நிந்தையாலே வனை மனை நிந்தை மொழி கூறி அலங்கரிக்கப்பட்ட வீட்டில் நுழைந்தால், இதே என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொன்னா தெத்தி அடிச்சிடுவாங்க. ஒருதலை காமத்தினராக புணரும் கொடிய வேசியர்களின் பழிப்பு நீங்க வேண்டும். இப்படி ஒரு பக்கமாகவே பணத்தை வைத்தே விரும்புகிற அந்த வேசியருடைய அந்த துன்பத்திலிருந்து நான் வர வேண்டும் முருகா, எனவே உனது திருவடியை எனக்கு எந்த நாள் தருவாயோ என்று இயங்குகிறார். தான் அனுபவித்த அந்த துன்பங்களை எல்லாம் சொல்லி இனியாவது என்னை காப்பாற்று முருகா அப்படின்னு சொல்லி நிறமுள்ள வைரமணிகளை எல்லாம் அடித்து தள்ளி வளைந்த இள மூங்கிலின் உருவம் வெளுத்து தோற்று போகும்படியான வெண்மை, வெள்ளை வெள்ளையில் இருப்பாங்க. அந்த வெண்மையா இருக்கிறது என்னன்னா, வைரமணிகள்லாம் அடிச்சு தள்ளிட்டா மூங்கிலின் உருவம், இள மூங்கில், அதாவது முது மூங்கில் இல்லை இள மூங்கிலின் உருவம் எப்படி வெளுத்து இருக்குமோ அது போல அழகாக வெண்மையாக இருப்பார்கள் இந்த பெண்கள். இந்த பெண் அதாவது நம்முடைய இது சொல்றது பெண்மை சொல்வதற்காக சொல்லி வெண்மையான மூங்கில்கள். அடுத்து ஒலிக்கின்ற இசையுடைய சிற்று ஆறு, சின்ன ஆறு இருக்கிறது. அதுல சவுண்ட் வந்துனே இருக்குது, தண்ணி அங்கே நீரெல்லாம் வருகிறது. ஆக எல்லாம் மூங்கில் இருக்கிறது, மணிகளை எல்லாம் அடித்து தள்ளி வெள்ளை வெள்ளையா அந்த மூங்கில் இருக்கிறது. இயற்கையை சொல்றார். இப்படி மூங்கில் வெள்ளை வெள்ளையா இருக்கிறது. அடுத்து சின்ன ஆறு போகுது, அதுல சவுண்டு நீர் ஓசை வருகிறது. இப்படி நீர் பாய்கின்ற ஆழம் படுகின்ற ஆழமா இருக்கக்கூடிய காட்டாறு. இப்படி காட்டாறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. அங்க மூங்கில் மரம் இருக்குது, தண்ணி சவுண்டு வருது, சிற்றாறு வருது. இப்படிப்பட்ட மத்தியில மேட்டு மணலால் இறுகி நிற்கும் திட்டு, இந்த மேட்டு மண்ணால் இறுகி நிற்கும் ஒரு திட்டு, மணல் திட்டு இருக்குது. அந்த இடத்த சோலையின் அடர்ந்த குளிர்ந்த நிழலில் அருவியை கலக்கியும் பூக்கள் கலந்தும் பெண்கள் எல்லாம் விளையாடியும் வருவார்கள் அந்த நீர்நிலையிலே. இப்படி மனம் வீசும் பூங்கொத்துகளை எல்லாம் விட்டு கதிர்விடும் திணை விளையும் குணத்தின் நடுவில் பரன் மீது இருந்தால் அம்மா. அவருடைய இளமையான அந்த அழகை இளைய குறப்பெண்ணாகிய வள்ளிக்கு நீ அந்த அம்மாவிடம் விரும்பி அந்த வள்ளிமலையில் இருக்கக்கூடிய சிற்றருவி, ஆறு, ஓசை, அழகு, மூங்கில் எல்லாத்தையும் சொல்றாரு. அப்படி இருக்கக்கூடிய அந்த அம்மாவிடம் அன்பை செலுத்தி அவரை மனைவியாக்கி கொண்டாயே முருகா, திருச்செந்தூர் பெருமாளே. இப்படி பாப்பா தவநிலையை காக்கும் முனிவர்களுடைய பெருமாள். வாங்க சார், உட்காரு சார். முனிவர்களுடைய தவநிலையெல்லாம் காக்கின்ற பெருமாள் நீ அல்லவா என்று சொல்கிறார். அவர் வராரா? நீங்க மட்டுமா?
நான் மட்டும்தான் சார்.
உட்காரு உட்காரு. இருள் விரி குழலை விரித்து தோற்றவும் இறுகிய துயிலை நெகிழ்த்து காட்டவும் இருகடை விழியும் முறுக்கி பார்க்கவும் மைந்தரோடே இலை பிளவு அதனை நடித்து கேட்கவும் மறுமொழி பலவும் இசைத்து சாற்றவும் இடை இடை சிறிது நகைத்து காட்டவும் எங்கள் வீடே வருக என ஒரு சொல் உரைத்து பூட்டவும் விரிமலரமலி அணைத்து சேர்க்கவும் வருபொருள் அளவில் உருக்கி தேற்றவும் புகுதில் அடித்து போக்கவும் ஒரு தலை மறுவு புணர்ச்சி தூத்தர்கள் வசைவிட நினத்தை போற்றுவது எந்த நாளும். குருமணி வைரம் இழித்து கோட்டிய கழை மட உறவு வெளுத்து தோற்றிய குளிர் இசை அருவி கொழித்து தூற்றிய மண்டு நீரூர் குழிவடு கலுழி வயிற்றை தூத்து எழுதிடர் மணல் இருகு துருத்தி காப்பொதி குளி நிழல் அருவி கலக்கி பூப்புனை வண்டல் ஆடா முருகு அவிழ் துணர்கள் உகுத்து காய் திணை விலை நடு இதனில் இருப்பை காட்டிய முகிழ்முலை இளைய குரத்திக்கு ஆட்படு செந்தில் வாழ்வே முளையில மதியை எடுத்து சாத்திய சடைமுடி இறைவர் நமக்கு சாத்திர முறையருள் முருக தவத்தை காப்பவர் தம்பிரானே. முருகா தவத்தை காப்பவர் தம்பிரானே. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.